திரு செந்தில், பெண்கள் வாக்குகள் திமுகவுக்கு தக்க வைக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கை இன்னைக்கு முதல்வர் பேச்சுல வெளிப்பட்டுச்சா, இல்ல இந்த வாக்குகள் நகர்ந்துரும் அப்படின்ற ஒரு பதற்றம், ஒரு எச்சரிக்கை கலந்த தொனி வெளிப்பட்டுச்சா அவருடைய பேச்சுல?
இல்லைங்க, ரெண்டு மூன்று விதமாக பார்ப்போம். இப்போ சமீபத்தில் வந்த கடைசி வரைவு வாக்காளர் பட்டியலின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஆறு புள்ளி மூன்று ஆறு கோடி வாக்காளர்களில் பெண்கள் தான் அதிகம். முதல் முறையாக கிட்டத்தட்ட மூன்று கோடியே இருபத்தி நான்கு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி மூன்று பேர். ஆண்கள் வந்து மூன்று கோடியே பதினோரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி இருபத்தி ஏழு பேர். இது இன்னும் கொஞ்சம் திருப்பி அடுத்த கட்ட வா வாக்காளர் பட்டியல் வரும்போது சரி செய்யப்படும். நீங்கள் சாமிநாதன் பேசுகின்ற பொழுதும் சரி, திட்டங்களின் அடிப்படையில் சிலதை சொன்னார்.
ம்
நீங்கள் எல்லா பெண்களும் திமுகவின் திட்டங்களால் பலன் பெற்றிருக்கிறார்கள். இன்னும் ஒரு வெளிப்படையாக சொல்லணும்னா, உலக நாடுகளில் பல நாடுகளில் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்படாத போது திமுகவின் முன்னோடியான நீதி கட்சி இந்தியாவில் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பெண்களுக்கு வாக்குரிமையை பெற்றுத் தந்தது இந்த இயக்கங்கள் தான். சமூக நீதி இயக்கங்கள், திராவிட இயக்கங்கள் அப்படிங்கிறத நம்ம இங்கே நன்றியோட நினைவு கூறணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இதே மாதிரியான ஒரு மகளிர் மாநாட்டில் செங்கல்பட்டில் நடந்து பெற்ற மாநாட்டில் தான் பெரியாருக்கு பெரியார் என்ற பட்டத்தை பெண்கள் தான் வழங்குகிறார்கள். அந்த மாநாட்டில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது, பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமை அப்படிங்கிறத அந்த மாநாடு நிறைவேற்றிய மிக முக்கியமான தீர்மானம். ஹிந்து திருமண சட்டத்தில் நிறைய திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும் உள்ளிட்டவற்றை வலியுறுத்தி அந்த தீர்மானத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு போராடி முதல் முறையாக இந்தியாவில் அனைத்து பெண்களுக்கும், ஏன்னா எல்லா பெண்களும் பலன் பெற்றிருக்கிறார்கள் நான் சொன்னதுக்காக சொல்றேன், அனைத்து பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமை அப்படிங்கிறத திராவிட முன்னேற்ற கழகம் தான் கொண்டு வந்துச்சு. ஏதோ இன்னைக்கு வந்து விஜய் வந்துட்டாரு, பிஜேபி இருக்கு, அதிமுக இருக்குது, அதனால பெண்களுக்கு ஏதாவது நலத்திட்டங்களை கொடுக்கணுங்கிற அடிப்படையில் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் ஆரம்பிச்ச பெண்கள் தொடர்பான யாரெல்லாம் ஒடுக்கப்பட்ட பாலினத்தின் அடிப்படையில் அல்லது உடல் உபாதைகளின் அடிப்படையில் இந்த மாதிரி பிறப்பின் அடிப்படையில் யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அவர்களோடு நிற்பது அப்படிங்கிறது காலங்காலமாக தொடர்கிறது. அந்த அடிப்படையில் கொடுக்கப்பட்ட திட்டங்கள் தான்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் திமுகவுடைய ஏதோ ஒரு திட்டத்தில் பயன்பெறுகிறார்கள்.
நிச்சயமா சொத்தில், ஆமா எஸ் சொத்தில், ஆமா அதான் வாதம்.
அதான உங்க வாதம், அதான உங்க வாதம். சரி, நான் இப்ப சாமிநாதன் இன்டர்பிரிட்டேஷனுக்கு வரேன். அப்போ திமுகவுக்கு வாக்களித்த, திமுகவால் பயன்பெறக்கூடிய பெண்கள் குறைந்தபட்ச சதவீதம் கூட விஜய் பக்கம் நகர்ந்துட மாட்டாங்க, அதிமுகவிலிருந்து மட்டும்தான் நகர்வாங்கன்னு தானே அவர் சொல்லணும்.
இல்ல அப்படி
திமுகவிலிருந்தும் நகர்வார்கள், அதிமுகவிலிருந்து கூடுதல் சதவீதத்துல நகர்வார்கள் அப்படின்னு தானே அவர் சொன்னாரு.
இல்ல அது இல்ல அதை அதை வந்து ரெண்டு விதமா எடுத்துக்கலாம்.
ம்
சுவாமிநாதன் சொன்ன தரவை தகவலை முற்றிலும் மறுக்கக்கூடிய ஆதாரமும் என்கிட்ட கிடையாது. அவர் சொன்ன வாதத்தை முற்றிலும் ஆம் அப்படின்னு சொல்றதுக்கான ஆதாரம் அவர்ட்டையும் கிடையாது.
ம்
இது இது கிடைக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில ரெண்டு பேரும் ஒரு வாதம் வைக்கிறோம்.
ம் நகரலாம், நகராமலும் போலாம்.
அதாவது நகரலாம், நகராமலும் இருக்கலாம்.
ம்
ஒருபோதும் நகர மாட்டார்கள் என்னாலையும் சொல்ல முடியாது. நிச்சயமாக நகருவார்கள் அப்படிங்கிற வாதத்தையும் நம்ம என்ன செய்ய முடியாது, அதுல வந்து வைக்க முடியாது. அது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நமக்கு தெரிய வரக்கூடிய ஒன்று. ஆனால் பிரதானமான நான் சில விஷயங்களை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கேன். அவர் பேசுகின்ற பொழுது மேடம் ஜெயலலிதா அவருடைய ஆட்சி காலத்துல தாலிக்கு தங்கம் உள்ளிட்டவற்றை கொடுத்தாங்க, அதனால பெண்கள் வாக்கு அப்படின்னாரு. தாலிக்கு தங்கம் திட்டத்தினுடைய முன்னோடி அப்படிங்கிறதே மூலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவித்தொகை திட்டம். நீங்க அதுக்குள்ள ஒரு சமூக நீதி ஒளிஞ்சிருக்கு பாருங்க, பேர் பாருங்க, மூலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவித்தொகை திட்டம். யாரு? நீங்க வந்து தேவதாசி முறையை எதிர்த்து போரிட்டவர், கடைசி தேவதாசி என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்களில் இங்க இதெல்லாத்தையும் ஒழிச்சு நீங்க வந்து அவங்க பேர்ல ஒரு திருமண உதவித்தொகை திட்டத்தை கொடுத்து நீங்க வந்து திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நீங்க வந்து இங்க வந்து குறிப்பிட்ட சமூகத்துக்கு பெண்களுக்கு தான், இப்படிலாம் இல்லைங்கிற உடைச்ச இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சது வெறும் ஐயாயிரம் ரூபாயில ஆரம்பிச்சது, அப்புறம் இருபத்தாயிரம் ஐம்பதாயிரம் வரைக்கும் போய் அதோட தான் ஆடட் வேல்யூவா என்ன செஞ்சாங்க, தாலிக்கு தங்கம் என்பதை திமுக கொடுத்துச்சு.
இப்பதான் அது புதுமை பெண்ணா மாறி இருக்கு.
இப்ப அதை என்ன செய்யறாரு, டைம் நீங்க எலிவேட் ஆகி இங்க வந்திருக்காங்க. இப்ப கல்வி முதல்ல வந்து திருமணம்ங்கிறதான் பிரதானமாக இருந்துச்சு பெண்களுக்கு.
ம்
அப்ப அதை காட்டி அவங்களை எப்படியாவது பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு வரதுக்காக பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிக்க வச்சீங்கன்னா திருமண உதவித்தொகைன்னு கலைஞர் சொன்னாரு. இன்னைக்கு பெரும்பாலான வீடுகள்ல ஓரளவு பெண்கள் பத்தாம் கிளாஸை தாண்டிடுறாங்க. அப்ப அந்த இடம் வருகின்ற பொழுது இனி அடுத்த கட்டத்துக்கு அவங்க நகர்த்த வேண்டிய பொறுப்பு ஒரு அரசுக்கு இருக்கின்ற பொழுதுதான் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன செய்யறாரு, இதை நிப்பாட்டிட்டு நாம் கல்லூரிக்கு வாங்க ஆயிரம் ரூபாய் தரேங்கிறார்.
இல்ல இவ்வளவு செய்யுதுல்ல.
இது எல்லாமே எலிவேட் பண்ணக்கூடியதுங்க. இது இது வாக்கரசியலை தாண்டி பேச வேண்டிய திட்டங்கள் நான் நினைக்கிறேன்.
ஆமா செந்தில், இவ்வளவு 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 திட்டங்கள் செய்வதாக முதல்வர் பட்டியல்றாரு.
ம்
அப்போ ஆண்ட கட்சியான அதிமுகவுக்கும் பெண்கள் வாக்குகள் இந்த முறை சேதாரம் இருக்கும், தற்போது திட்டங்களை செயல்படுத்தி இருக்கக்கூடிய திமுகவுக்கும் சேதாரம் இருக்குன்னா விஜய்க்கான பெண்கள் வாக்கு வங்கிங்கிறது எது, யார் அவர்கள்?
இல்லைங்க, நான் கலைஞர் சொன்னதே நான் சொல்றேன். பொது வாழ்வில் எப்பொழுதும் நாம் ஒன்றை எதிர்பார்க்க கூடாது. நம்மால் பலன் பெற்றவர்கள் அத்தனை பேரும் நமக்கு நன்றியோடு இருப்பார்கள் என்று எதிர்பார்க்க கூடாது. இது கலைஞர் சொன்னது. நீங்க திரை கவர்ச்சி அப்படிங்கிறது எல்லாவற்றையும் தாண்டியது. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஜென்சி தலைமுறைன்னு சொல்லக்கூடிய விஜயினுடைய ஃபேன்ஸ் அப்படி எடுத்துக்கங்க. ஒரு இளம் வயது பதின் பருவத்து முதல் தலைமுறை வாக்காளர்னு எடுத்துக்கோங்க. ஒரு பத்தொன்பது வயதில் இருக்கக்கூடிய ஒரு தங்கை, ஒரு இருபது இருபத்தி மூணு வயதில் இருக்கக்கூடிய ஒரு தங்கைக்கு காலில் செருப்பு போடாமல் நடந்தோங்கிற வரலாறு தெரியாது. தேவதாசி முறையை பத்தி தெரியாது. தேவதாசி முறையை திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஒழித்தது, அதனுடைய நீச்சு தான் நம்மளாம் இன்னைக்கு படிச்சுங்க நிக்கிறோங்கிறது புரியாது. பருவமடைந்த உடனே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கம்மா, அது ஒரு பெரிய சிக்கலாச்சுமா, இது புரியாது. நம்மளாம் காவல்துறையில பெண்களுக்கு இடம் கிடையாது தெரியுமா? இந்தியாவில் முதல் முறையாக பெண்கள் கட்டாயம் காவல்துறையில் பணியாற்ற முடியும் என்ற சட்டத்தை நிறைவேற்றியவர் கலைஞர் தான் சொன்னா புரியாது. அவங்களுக்கு அவர் நல்லா டான்ஸ் ஆடுறாருங்கிறது மட்டும் தான் தெரியும். ஸோ அதனால் ஈர்க்கப்படக்கூடிய ஒரு தலைமுறை. இது ஒரு சேலஞ்ச். இது not only D M K, இது ஏடிஎம்கே, டிஎம்கே இல்ல.
அவ்வளவுதானா? ஒற்றை வார்த்தை தானே, திரைக்கவர்ச்சிங்கிற ஒற்றை வார்த்தை தானா விஜய்க்கான வாக்கு சதவீதம், பெண்கள் வாக்கு சதவீதம்?
நான் அதை தாண்டி வேற என்ன சொல்லுங்க? எஸ், அதை தாண்டி நீ சார் நான் பிராக்டிக்கலா பேசுறேன் சார். நீங்க நேர்பட பேசுறேன், ரொம்ப நாளா இதை நான் நினைச்சிட்டு இருந்தேன் சார். நீங்களும் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. ராம்கி சார் இருக்கிறாரு, இவர் இருக்கிறார், எல்லாரும் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. ஒரு இருபது படம் ஃபிளாப் ஆயிருக்கு விஜய்க்கு அப்படி வச்சுங்க, கற்பனை பண்ணீங்க. தொடர்ச்சியா அவர் எடுத்த படம் எல்லாம் ஃபிளாப். விஜய்க்கு இதே கூட்டம் பின்னாடி இருந்திருக்குமா? நாளைய தீர்ப்பு அவர் நடிக்க வரும்போதே அவர் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லியிருந்தா இதே பெண்கள் சிரிச்சிருப்பாங்கல்ல, சிரிச்சிருப்பாங்களா இல்லையா சார்? பிரசாந்த் பீக்ல இருந்த காலம் ஒன்று உண்டு இல்ல, நடிகர் பிரசாந்த் பீக்ல இருந்த காலத்துல விஜய் முதலமைச்சர் வேட்பாளர் முன்னிறுத்தப்பட்டிருந்தா இதே பெண்கள் நம்பி இருப்பாங்களா, ஏற்றுக்கொண்டிருப்பாங்களா? சிரிச்சிருப்பாங்க.
அப்ப விஜய் இன்றைக்கு
இல்ல, பெண்கள் பெண்கள் திட்டங்களால் ஈர்க்கப்பட்டவர்கள், ஜெயலலிதாவால் ஈர்க்கப்பட்டவர்கள், அந்த பெண்களை பத்தி அரசியல் மயப்படுத்தப்பட்ட பெண்கள் அப்படின்னு தானே நம்ம பேச
இல்ல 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 சார் இல்ல சார் அரசியல் மயப்படுத்தப்படவில்லை. ஜெயலலிதா அம்மா மேல பெண்களுக்கு இருந்த ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது, அவங்க ஒரு பெண்மணி, ஒரு ஒரு பெண்மணியா வந்து எல்லா ஆண்களையும் அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, அப்படி அடக்கி வச்சிருந்தாங்க. அதை பார்க்கும்போது ஒரு பெண்களுக்கு ஒரு இயல்புலேயே என்ன வரும், ஒரு ஒரு சந்தோஷம் வரும், ஒரு மகிழ்ச்சி வரும். ஒரு பெண்ணாக அவரை வந்து நினைச்சுவாங்க, அது தன்னம்பிக்கை வரும்.
தன்னம்பிக்கை வரும்.
இந்த அது அது கிடைச்சது. அது வந்து ஒரு இப்ப நீங்க இந்திரா காந்திக்கு அது இருக்கும் ஆப்வியஸ்லி. நீங்க ஒரு பெண்ணாக வருகின்ற பொழுது பெண்களுடைய வாக்குகளை எளிதில் ஈர்க்க முடியுங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அதுல வந்து ஜெயலலிதா அம்மா வந்து கொஞ்சம் பெண்கள் வாக்குகளை ஈர்த்தார்கள் அப்படின்னு சொன்னா அதுக்கு அது திட்டம் மட்டும் காரணம் இல்லை. நீங்க திட்டங்கள்னு பாத்தீங்கன்னா நீங்க சொல்ல சொல்லுங்க,
இல்லப்பா, திரைக்கவர்ச்சினால் ஈர்க்கப்பட்ட பெண்கள்னா எவ்வளவு திட்டங்கள் தீட்டினாலும் அதனால் பயன் பெற்றாலும் அவர்கள் திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ வாக்களிக்க போவதே இல்லை, விஜய்க்கு தான் வாக்களிக்க போகிறார்கள் அப்படிதான் முடிவுக்கு வரணும்.
நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? கொஞ்சம் தப்பா எடுத்துக்கங்க, கொஞ்சம் கசப்பா இருக்கும். நான் ஹார்ட்வேர் பயன்படுத்தல, அபியூஸெல்லாம் பேசல, கொஞ்சம் வேதனையான விஷயமா சொல்றேன் சார். உங்களுக்கு வந்து ஒரு சாதாரண மனுஷனுக்கு எடுத்துக்கங்க, உங்களுக்கு திட்டம் பெருசா உங்களுடைய நீங்க பெற்றெடுத்த குழந்தை பெருசான்னு கேட்டால் எல்லாரும் யாரை சொல்லுவோம்? பெற்றெடுத்த குழந்தைய தானே சொல்லுவோம். ஒரு கோடி ரூபா தரேன் உன் குழந்தைய கொண்டுனா எவனா கொள்வானா? மாட்டான். காசுக்காக யாரும் இப்படி பண்ணாங்கன்னு நானும் சொல்லலை. ஆனா ஒரு குழந்தை இறந்து போகிறது. எதுல? கரூர் நெரிசலில். கரூர் நெரிசலில் ஒரு குழந்தை, நாற்பத்தோரு பேர் இறந்து போறாங்க, அதுல ஒரு குழந்தை. அந்த குழந்தையின் தாயால இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல முடிகிறது. விஜயை நான் பக்கத்துல இருந்து பார்த்துட்டேன், சந்தோஷம், ஹாப்பி. என்ன அதுக்கு என் குழந்தையை பறி கொடுக்க வேண்டியிருந்துச்சு. நீங்க இதை தாண்டி திட்டத்தை கொண்டு போய் சேர்த்துருவீங்களா என்ன? நீங்க அவங்க கிட்ட போய் என்ன வாதிப்பீங்க? அப்ப திரைக்கவர்ச்சியை தாண்டி நீங்க விஜய் கிட்ட இதுல சொல்லுங்க. இப்ப அந்த அம்மா என் பிள்ளை செத்தாலும் பரவாயில்ல, விஜயை பக்கத்துல இருந்து பார்த்துட்டேன்னு சொல்லிச்சுல்ல, விஜயினுடைய புரட்சிகரமான பேச்சுக்களால் ஈர்க்கப்பட்டாங்களா? விஜயினுடைய ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தால் ஈர்க்கப்பட்டாங்களா? விஜயனுடைய காவிரி நதிநீர் பிரச்சனைக்கான நதிநீர் சிக்கலுக்கு அவர் வைத்த தீர்வானால் ஈர்க்கப்பட்டார்களா? இருமொழி கொள்கைக்காக அவர் இருந்த உண்ணாவிரதமா? ஈழப் போராட்டத்திற்காக அவர் என்ன துப்பாக்கி வந்து சண்டை போட்டதுனால ஈர்க்கப்பட்ட, எதனால ஈர்க்கப்பட்டாங்கன்னு சொல்ல சொல்லுங்க.
சாமிநாதன் குறுக்கிட்டீங்களே, சுருக்கமா பிரியன் சார்ட்ட போகணும்.
இல்ல சார், அதுல ஒரே ஒரு விஷயம் சார். செந்திலன் பேசியதை போல ஒரு விஷயம் மிக முக்கியமான ஒரு விஷயம் சார். நிறைய திட்டங்கள் திமுக அரசுடைய திட்டங்கள் இதுல வந்து திமுக ஓட்டையும் பாதிக்கும். நான் எந்த அடிப்படையில சொல்றேன்னா, ஒரு பக்கம் அதிமுக செல்வி ஜெயலலிதா அவர்கள் இல்லாததுனால ஏற்படக்கூடிய பாதிப்பு, அதே நேரத்துல செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைந்த போது பத்து வயசா இருந்த குழந்தை இப்ப பதினெட்டு வயசு ஓட்டு போடக்கூடியவர்கள் இந்த எட்டு ஆண்டுகள்ல மாறி இருப்பாங்க. அதெல்லாம் மட்டும் இல்லாம இப்ப புதுமை பெண் திட்டம், பள்ளிக்கூடத்துல இருந்து அரசு பள்ளியில படித்த கல்லூரியில படிக்கிற மாணவிகள் முதல் தலைமுறை மாணவிகளுக்கு கிடைக்கிற ஆயிரம் ரூபாய், அதே மாதிரி நான் தமிழ் புதல்வன் திட்டம் ரெண்டுலயும் கிடைக்கிற ஆயிரம் ரூபாய், ரெண்டு பேருமே பதினெட்டு வயதுல இருக்க பயனாளிகள். ஆனா விஜய் எடுக்கக்கூடிய ஓட்டு என்பது நம்ம பேசக்கூடிய இந்த ஜென்சி தலைமுறை தான். அப்ப அவர்களுக்கு அதிமுகவுக்கு தொடர்பே இல்லை, அதிமுக அந்த தளத்துல வேலையும் செய்யல. அப்ப இயல்பாகவே அதுல பயனாளிகளா இருக்கக்கூடிய பெண்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா புதுமை பெண் திட்டத்துல திமுக ஆட்சியால் பலனடைந்த மாணவிகள் தான்.
ம்
அந்த ஓட்டு தான் விஜய் இருக்கிறார் அந்த தலைமுறையில.
இல்ல, நான் அதுல என்ன கேட்கிறேன்னா, எம்ஜிஆர் அபிமானி எம்ஜிஆர் மறைவை எய்துகிறார், அப்புறம் ஜெயலலிதா வர்றாங்க, ஜெயலலிதா மறைவை எய்துகிறார், அதுக்கப்புறமும் ரெட்டலை, இப்படிதானே வ- வ- வழி வழியா வருவாங்க
சார்? அப்படி இல்லை, நான் ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன் சார், குறிக்கிறது மன்னிக்கணும். ஒன்றும் இல்லை சார், நீங்க பொள்ளாச்சி இஷ்யூ அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் எல்லாரும் பேசினாங்க. பொள்ளாச்சியில் பெண்கள் மீது நடத்தப்பட்ட பாலியல் ரீதியிலான ஒரு கொடூரமான நிகழ்வை எல்லாரும் பேசினாங்க. பட் அந்த தொகுதியில் யார் ஜெயிச்சா? நீங்க அத்தனை பெண்களும் அதற்கு எதிராக வாக்களித்திருந்தால் என்ன இருக்கும்? குறைந்தபட்சம் கொங்கு மண்டலம் முழுக்க எதிர்த்து வாக்களிச்சிருந்தா என்ன இருக்கும்?
அதிமுக தான் அங்க பெரும்பாலான வெற்றியை பெறுகிறது.
உங்களுக்கு பிரச்சனை வந்து அதனால அப்படி நீங்க வந்து ஒரு இஷ்யூ வச்சு இந்த ஒரு இஷ்யூ வச்சு உங்களுக்கு படு இந்த ஒரு இஷ்யூ இல்லை.
ம்
ஆனா இங்க நான் பேச வேண்டிய விரும்புவது வேற ஒன்று. பெண்களின் வாக்குகள் திமுகவிற்கு வரும் என்பதை ஒரு அரசியல் தலைவராக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் வைக்கிறார். ஆனால் அவர் சொல்ற ஒரு வாதம் உண்மை, தனக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்து நன்மை செய்யக்கூடிய அரசாக இது இருக்குங்கிறார்ல. அந்த இடத்துல திட்டங்கள் அவ்வளவு உள்ளபடியே இதுவரைக்கும் இல்லாத திட்டங்களை கொடுத்திருக்கிறார். அப்புறம் கிரைம் அது ஒரு வார்த்தை முடிச்சிடறேன்.
நான் வரேன்.
கிரைம் லாஸ்ட் வார்த்தை, கிரைமை பத்தி மட்டும் சொன்னாங்க, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்னு சொன்னாங்க.
அடுத்த அடுத்த சுற்று அடுத்த சுற்று ஆ ம்
தமிழ்நாடு டாப் டென்ல கூட இல்லை. நீங்க உத்தரப்பிரதேசத்தில் ஆரம்பிச்சு உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், மேற்கு வங்காளம், மத்திய பிரதேசம், ஒடிசா, ஹரியானா, இதுக்கு கீழே இருக்கு தமிழ்நாடு.
ம்
ஸோ அதனால பெண்களுக்கு எதிரான இது என்சிஆர்பி லாஸ்ட் இயர் உள்ள அறிக்கை தான்.
சரி, ஓகே.